ஸோ பிக் பாஸ்ல இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறா அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சோஷியல் மீடியால எல்லாம் ரெண்டு ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. அந்த ரூமர்ஸோட உண்மைத்தன்மையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைஸ்ல யார் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க, யார் வெளியே போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியால ஒரு தரப்பு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஜெஃப்ரி எலிமினேட்டர் லீஸ்ட் ஓட்டுல இருக்காரு அப்படின்ற ரூமர் நேத்துலாம் பரவிட்டு இருந்தது போல நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லயும் கேட்டிருந்தீங்க. ஸோ ஜெஃப்ரிலாம் இவ்வளவு சீக்கிரம் எலிமினேட் பண்ண மாட்டாங்க, என்ன காரணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு ஓட்டும் இருக்கு, ஓட்டு இல்லைன்னா சொல்ல மாட்டேன். டாப் 3ல ஜெஃப்ரிக்கு ஓட்டு இருக்கு அன்அபிஷியல்ல, அபிஷியல்லையும் கண்டிப்பா ஜெஃப்ரிக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேட்டகரியில ஜெஃப்ரி எலிமினேட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா ஜெஃப்ரியை அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஃபேமிலி வீக் வரையும் கண்டிப்பா வச்சிருக்கிறதுக்கான முயற்சி இருக்கும். அந்த அம்மா சென்டிமெண்ட் இருக்குல்ல, அம்மா மற்றும் ஜெஃப்ரி, அந்த ஒரு சென்டிமெண்ட்டை வச்சு ஒரு சில விஷயங்கள் பண்றதுக்காக சேனல் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜெஃப்ரி எலிமினேஷன் இவ்வளவு சீக்கிரம் நடக்காதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது ஒரு விஷயம், அது ரூமரா பரவிட்டு இருக்கு. ரெண்டாவது ரூமர் அப்படின்றது கேட்டகரியில பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பரவிட்டு இருக்குது சாச்சனா. ஸோ சாச்சனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறார். நம்ம காத்துட்டு இருந்த இதுக்கு வந்து ஒரு இது கிடைக்க போகுது, ஒரு வெற்றி கிடைக்க போகுது, அந்த பொண்ணை வெளியே அமுச்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணோட நேம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, வெளியே போனா ஃபியூச்சரா அது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில தரப்பு இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சாச்சனா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே எலிமினேஷன்ல இருந்தாலும் தகப்பன் அப்பா இருக்கிறார விஜய் சேதுபதி, அவர் எப்படியாவது காப்பாத்தி என் பொண்ணு வீட்டுல இருக்கணுங்க, ஸோ அப்பா இருக்கேன் பொண்ணு இல்லாம எப்படி வீடு அப்படிங்கிற மாதிரி பேசி காப்பாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. But possibilities are low, very very low. சாச்சனாவை எதிர்பாராதே எதிர்பாருங்கள். நினைச்சிருந்தா போன வாரமே சாச்சனா எவிக் பண்ணிருக்கலாம். ஆனா எவிக் பண்ணாம காப்பாத்தி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நீங்களே கண்டுபிடிச்சிங்க. ஸோ அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு ஒரு 25% வேணா சான்ஸ் இருக்கு அப்படின்றது வேணா நான் சொல்றேன் மக்களே. சரி, அன்அபிஷியல்ல யார் எந்த இடத்துல இருக்கான்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா முதலிடம், கிட்டத்தட்ட வந்து டிக்ரீஸ் ஆகி 19% வந்துட்டாங்க, 88,000 வாக்குகள். ஸோ சௌந்தர்யாவோட வாக்குன்றது அது ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்த வாக்குகள் கான்ஸ்டன்டா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு சில ஃபிளாஸ்லாம் வந்துட்டு இருக்கு, பட் இருந்தாலும் அவங்க சேஃப் ஜோன் தான். ரெண்டாவது இடத்துல ராணோ 15%, கிட்டத்தட்ட 68,000 வாக்குகள். ஸோ ராணோவோட ஓட்டு வந்து இங்க இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி ஆயிட்டாரு. வேற லெவல் ரோட்டு. அந்த சிம்பத்தி ஓட்டுன்றத ஒரு பையனை இப்படி டார்கெட் பண்றாங்கன்ற மாதிரி ஓட்டு குவியோ குவின்னு குஞ்சிச்சு. அடுத்து மூணாவது இடம் ஜெஃப்ரி 12.12%, 56,000 வாக்குகள். ஸோ ஜெஃப்ரியும் ஸோ கான்ஸ்டன்டா ஓட் பேங்கிங் இருக்கு. அந்த பையன் சில இடங்கள் பேசுறது இதெல்லாமே இருந்திருக்கு. பட் இந்த வாரம் ஸோ சில ஆக்டிவிட்டிஸ் ஜெஃப்ரிக்கு நெகட்டிவா தான் போகுது. ஸோ அந்த ரீதியில அந்த அளவுக்கு பெரிய நெகட்டிவிட்டியில ஒரு சில நெகட்டிவிட்டி இருக்கிறதால ஜெஃப்ரியும் சேஃப் ஜோன். அடுத்து தீபக் அவர்கள் 10.11. தீபக் இந்த வாரம் ஓட்டு ஏறி இருக்கு. பட் இருந்தாலும் அவருடைய ரூட்னஸ், அவருக்கு ஆப்பெல்லாம் பார்க்கும்போது என்னதான் அன்அபிஷியல் ஓட்டிங்ல இருந்தாலும் அபிஷியல்ல ஓட்டிங்ல கம்மியா தான் இருப்பாருன்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. அதனால தீபக். அடுத்து ஜாக்லின் 9.7%, 43,000 வாக்குகள். ஸோ ஜாக்லினுக்கு கான்ஸ்டன்டா ஓட்டிங் இருக்குங்க. அதிகபட்சமான நாமினேஷனை ஃபேஸ் பண்ண ஒரு நபர் சீசன் 8லனா ஜாக்லின். ஒரு வாரம் விடாம நாமினேஷன் போயிருக்காங்க. ஸோ அதுல ஜாலியா போயிட்டு டான்சர் ஜோன் வரையும் போயிட்டு திரும்ப திரும்ப வராங்க. ஆனா பேசிக் என்னன்னா அவங்களுக்கு ஓட்டு விழுந்துகிட்டே தான் இருக்கு. எவ்வளோ வாட்டி நாமினேட் பண்றீங்களோ அது எல்லாமே ஜாக்லினுக்கு ஸ்ட்ரென்த் தான். ஜாக்லினால பல கண்டென்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால ஜாக்லினும் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அடுத்து ரஞ்சித் 7.31. ரஞ்சித்தும் பாத்தீங்கன்னா மொத வாரம் பிராங்க் வச்சே இவ்வளவு தூரம் ஓட்டிட்டு இருக்காரு. அவர் எலிமினேட் ஆனா கூட சந்தோஷமா இருக்கும். பேசாம ரஞ்சித் எலிமினேட் பண்றீங்களா அப்படின்றதான். ஆனா சேனல் எலிமினேட் பண்ண மாட்டாங்களே. அடுத்து சத்யாக்கும் ஓட்டு இருக்குது. ஸோ சத்யா எவிக்டா இருக்கான வாய்ப்பு இல்லை. தர்ஷிகாக்கும் 5% ஓட்டு இருக்கு. ஸோ இதுவரையும் சேஃப் ஜோன் மக்களை நான் சொன்னேன் பாத்தீங்களா, ரஞ்சித், சத்யா, தர்ஷிகா இவங்க எல்லாருமே சேஃப் ஜோன். இதுக்கப்புறம் இருக்கிற 5 பேர்ல தான் யாரோ எலிமினேட் ஆக போறாங்க. சாச்சனா இருக்காங்க 3.07, 13,000 வாக்குகள். சாச்சனாவை பொறுத்தவரையும் விஜய் சேதுபதி சாச்சனா எவிக் பண்ண பாப்பாரா அப்படின்னு நினைச்சீங்கன்னா பார்க்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விதமான பார்ஷியாலிட்டி, ஒரு விதமான பயஸ்டு வந்து சாச்சனாக்கு இருக்கு. விஜய் சேதுபதி அப்படி பொத்தி பொத்தி பார்த்து வைக்கிறாரு அப்படின்றது தெரியுது. ஸோ கண்டிப்பா இந்த இடத்துல காப்பாத்த தான் முயற்சி பண்ணுவாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. அதை தவிர்த்து 4 வைல்ட் கார்டு டான்சர் ஜோன்ல இருக்காங்க. சிவகுமார் 2.76%, 12,000 வாக்குகள். ஓகே, சிவகுமாருக்கு ஓட்டு கம்மியா இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை வீட்டுக்குள்ள ஏற்படுத்துறாரு. கோபம் வருது, ஆக்டிங் சென்ஸ் எல்லாம் இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. பட் அந்த கோபத்தின் வெளிப்பாடா யாருக்கு என்ன கிடைக்குது அப்படின்றதுதான் இருக்கு. அந்த கோபம் அவருக்குள்ளேயே இருக்குதே தவிர்த்து வெளிப்படல. அதெல்லாம் வெளிப்படந்தா கூட அவருக்கு ஓட்டு விழுமோ என்னமோ தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிவகுமாரை நான் டான்ஸ் ஜோன்ல தான் வைப்பேன். டேலண்ட்லாம் இருந்தாலும் அவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும். அப்படியே காமன் கம்போஸ்டா போனா ஆல்ரெடி இருக்கிறவங்களே அப்படிதான் இருக்கானுங்க. இவரும் அந்த ரீதியில போனா வேஸ்ட்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா வர்ஷினி 2.59%, 11,000 வாக்குகள். ஸோ வர்ஷினியும் பெருசா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் பிரின்சிபல் ரோல் பயங்கரமா பண்ணி இதெல்லாம் பண்ணாலுமே இந்த ஷோக்கான தாக்கம், இந்த ஷோக்கான கேப்பபிலிட்டி வர்ஷினி கிட்ட இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவங்க கிட்ட இந்த ஷோக்கான கிளாரிட்டியும் இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ வர்ஷினியுமே டான்சர் ஜோன் தான். மஞ்சரி, ஸோ எனக்கு தெரிஞ்சு மஞ்சரிக்கு ஓட்டு போட்டு அவங்கள முன்னேற்றலாம். ஏன்னா அவங்க இருந்தா கேம்ல பல பாதிப்புகள் ஏற்படும். திக்கு முக்காட வைக்கிறது என்னன்றது மஞ்சரி காட்டுவாங்க. ஏன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் பேசி காலி பண்றாங்க, தெளிவா கிளாரிட்டி இருக்கு. ஸோ அதனால பல பேரை பயமும் பொறுத்தலாம், எக்ஸ்போஸும் பண்ணலான்றதால Manjari, we want Manjari in Bigg Boss house அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ரியா. ரியா என்னதான் கடைசியில அன்அபிஷியல் ஓட்டிங்ல கடைசியில இருந்தாலுமே ரியா மூலியமா பல கண்டென்ட் ஜென்ரேட் ஆகுது. அவங்க தப்போ சரியோ ஓப்பன் அப்பா தைரியமா பேசுறாங்க. ஸோ அந்த கேட்டகரியில ரியாவும் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் இல்ல வர்ஷினியில வர்ஷினியை தூக்கிடலாம்னு நினைக்கிறேன். சிவகுமாருக்காவது இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம். வர்ஷினிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அந்த அளவுக்கு பெருசா யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வர்ஷினியை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதியா இருக்குமோன்ற மாதிரி என்னோட கெஸ்ஸா இருக்கு. எதுக்கும் நாளை காலைல 10 மணிக்கு ரிலீஸ் ஆயிரும். ஐ மீன் என்னன்னா ஐஷோட அப்பா அப்டேட் போட்டோன்னா உங்களுக்கு விரைவில் வந்து அப்டேட் தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. பாய் மக்களே.